அமுதத்தை யாரும் நேரில் பார்த்ததே கிடையாது, வெறும் வார்த்தை மட்டும்தான். அது எதை வச்சு சொன்னாங்கட்டாக்க, இந்த உலகத்தில் எது வேணாலும் க- ம- விலை மதிப்பு இருக்குது. தாயோட பாலுக்கு மட்டும் ம- விலை மதிப்பு கிடையாது. அதுதான் அமிர்தம். தாயை அது அதை தான் அதை வச்சு தான் சொல்லியிருக்காங்க.
இவன் கொஞ்சம் டேஞ்சரான ஆளு, சீக்கிரம் பிடிக்கணும்.
tamil வந்து அமுது என்ற பேர்னாக்கா என்ன சொல்ல,
அமுதுன்றது வந்து நம்ம உயிரோட ஒரு மேலான விஷயம்ன்றதுனால ஒரு கனெக்ஷன் அந்த மாதிரி சொல்லலாம்.
This is an unwanted statement irrelevant to the current situation.
தமிழுக்கு அமுதென்று பேர்.
அமுதுனா அமுதம் போன்றது தான், அதனால இனிமை.
tamil என்றால் ஒரு அமுது.
பைத்தியமா இவன், ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
tamil வந்து அமுது போல ரொம்ப இனியதா இருக்கும்.
tamil அமுதா பேசும்போது இனிக்கிறது, அதனால.
தமிழுக்கு அமுதுன்னு பேர் எல்லாம் மறந்து போச்சு.
Amudam is uh, tasteful, uh, the devas and all, right? So they tasted it.
Tamil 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 சொல்லிட்டு இருந்தீங்கன்னா அமிழ்தம்ன்ற வார்த்தை வரும்.
ஓப்பனிங்ல ஏதோ செம மேட்டர் சொன்னீங்க, என்ன அது?
வேகம் வேகமாக சொல்லிகிட்டே இருந்தீங்கன்னா, tamil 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 அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தீங்கன்னா அமிழ் அமிழ்தம் அப்படின்னு வரும். அதனால தான் தமிழுக்கு அமுது என்று பேர்னு வந்துச்சு.